Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கிறிஸ்துவை அறியும் மேன்மைக்காக. இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த விசுவாசியொருவன் உத்தம உள்ளத்தோடு தேவனை சேவித்து வந்தான். அவன் நீதி நியாயத்துடன் தன்னுடைய வியாபாரத்தை நடத்தி தானும் தன் குடும்பமும் தேவனை சேவிப்பதையே தன் வாழ்வில் முதன்மைப்படுத்தி வந்தான். ஆண்டுகள் கடந்து சென்றதும் அந்த ஊரின் அதிகாரிகள் சட்டத்திலே சில மாற்றங்களை அமுல்படுத்தினார்கள். அதன்படிக்கு தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக சில செயல்களுக்கு அந்த ஊரிலுள்ள வியாபாரங்கள் ஆதரிக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் உண்டாயிற்று. இல்லாவிடில் அந்த ஊரிலே வியாபாரத்தை நடத்த முடியாது என்று கட்டளை பிறப்பித்தார்கள். உத்தம உள்ளம் கொண்ட அந்த விசுவாசியானவன், இந்த பூமியிலே என்ன நஷ்டம் வந்தாலும் நான் என் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமான செயல்களுக்கு உடன்பட மாட்டேன் என்று தன் மனதிலே தீர்மானம் செய்து கொண்டு அந்த ஊரிலே இயங்கி வந்த அவனுடைய வியாபாரத்தின் கிளையை மூடிவிட்டான். அதனால் அவனுக்கு பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டது. ஆனால் அவனோ தேவனோடுள்ள உறவிலே மிகவும் உறுதியாயிருந்தான். அவன் சாட்சியுள்ள கிரியையானது பலருக்கு பக்தி விருத்தியை உண்டாக்கியது. சில வாலிபர்களும் தாங்களும் அவ்வண்ணமாக தேவனுக்கென்று எழுந்து நிற்க வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டார்கள். பிரியமானவர்களே, மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டுட மாட்டேன் என்று ஒரு பாடலின் வரியானது அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு விசுவாசியானவன் தன் இருதயத்திலே எதை மாணிக்கமாக வைத்திருக்கின்றான் என்பது அவனுடைய கனிகளினாலே உறுதி செய்யப்படும். சமரசமான வாழ்வு தங்கள் சொந்த எண்ணங்களை அமுல்படுத்த, தங்கள் கிரியைகளை நியாயப்படுத்த முயற்சி செய்தால் ராஜதந்திரமான காய்களை நகர்த்த வேண்டும். இப்படியாக கூறிக்கொள்பவர்களுடைய மாணிக்கம் பரலோகத்தில் அல்ல. கிறிஸ்துவை அறியும் மேன்மைக்காக எதையெல்லாம் நஷ்டம் என்றும் குப்பை என்றும் விட மனதாயிருக்கின்றீர்கள்? ஒவ்வொருவனும் தன்னைத்தான் ஆராய்ந்து பார்க்க முடியும். இருதயங்களை ஆராய்ந்தறிகிற தேவன் மனிதர்களுடைய மனதில் இருப்பவைகளை அறிந்திருக்கின்றார். அந்த மனிதனுடைய பேச்சும் நடக்கைகளும் அவனுடைய மனதில் இருப்பவைகளை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும். ஜெபம் செய்வோம். நிலையற்ற உலகத்திலே வாழும் என்னை நிலையான பரலோகத்திற்கு அழைத்த தேவனே, உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்யாமல் மனிதர்கள் முன்னிலையிலே உமக்கு சாட்சியாக இருக்க பலன் தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம்.